இயற்கை வேளாண்மையை பொறுத்தவரை லா ஆஃப் ரிட்டன் அப்படின்ற விதி ரொம்பவே முக்கியங்க. நம்ம இயற்கையிலேருந்து என்ன பொருட்கள் எடுக்கிறோமோ அதை திருப்பி கொடுக்கணும். நாங்கள் ஹைபிஸ்கஸ் ஷாம்பு செய்கிறதுக்காக செம்பருத்தி, செம்பருத்தி பூ, அப்புறம் கருவேப்பிலை, வேப்பிலை, வெந்தயம், கற்றாழை இதெல்லாம் எடுத்து ஒரு ஹைபிஸ்கஸ் ஷாம்பு ரெடி பண்ணுவோம். அதுக்கு தேவையான பூக்கள், இலைகள் எல்லாமே நம்ம தோட்டத்தில் இயற்கையாக விளைந்ததுலேருந்து தான் எடுப்போம். ஸோ அதை திருப்பி கொடுக்கணும் இல்லையா, அதை எப்படின்னு பார்க்கலாம். கொதிக்க வச்சு அதோட எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டோம். அதை வேஸ்டேஜ் திரும்ப செடிகளுக்கே செடி ஓரமாக ஒரு குழி லைட்டாக பறிச்சுட்டு அந்த வேஸ்டேஜை போட்டு மூடி தண்ணி விட்டுருவோம். இது மூலியமாக நமக்கு செடிகள் இழந்த சத்துக்களை அதிகமாகவே திரும்ப பெறும். இது இயற்கை வேளாண்மையில் ரொம்பவே முக்கியமான விதி. இந்த முறையை தான் பின்பற்றணும்னு நம்மாழ்வார் ஐயா அவர்களுமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு செடிகள்கிட்ட இருந்துமே நமக்கு தேவையானதை எடுத்துகிட்டு மீதி அந்த செடிகளுக்கே உரமாக கொடுக்கும்போது வேறு உரம் தேவையில்லை.